இப்பொழுது நமது திண்டுக்கல் Mayor இளமதி ஜோதி பிரகாஷ் அவர்களை கௌரவிக்க சிஸ்டர் கெத்சி ஆனந்தி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இப்பொழுது ஒரு சில வாழ்த்துக்கள் வாழ்த்துரை வழங்குமாறு சகோதரி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
One touch life is change என்ற ஒரு அருமையான இந்த அறக்கட்டளை திறப்பு விழா நிகழ்விற்கு என்னை அழைத்து சிறப்பித்தமைக்கு நான் டேவிட் அவர்களுக்கும் ஆனந்தி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்புமிக்க விழாவில் நேற்றே இன்விடேஷன் கொடுக்கும்போது டேவிட் அவங்களும் ஆனந்தி அவங்களும் சொன்ன வார்த்தை, ஒரு சேவை மனப்பான்மையை ஒரு வரலாற்றில் ஒரு சாதனையை புரியணும்னு சொல்லி அவங்களுடைய எண்ணங்களை என்கிட்ட வெளிப்படுத்தி பேசினாங்க. உண்மையிலேயே இது ஒரு இன்றைய இருக்கக்கூடிய உலக நிகழ்வில் இப்படி ஒரு எண்ணங்களோட துவங்கி இருக்கக்கூடிய இந்த அறக்கட்டளை உண்மையிலேயே மிகச் சிறப்பாக வெற்றியடையும் என இந்த நேரத்தில் எனது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பணிகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இது என்னுடைய அன்பான வேண்டுகோள், எல்லா மக்களுக்கும் சென்று சேரணும். உங்களுடைய சேவைகள் அனைத்து மக்களுக்கும், அடித்தட்டு மக்களுக்கும் போய் சேரும். அதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதாவது அடித்தட்டு கண்ணுக்கு தெரியாத நபர்களுக்கும் உங்களுடைய சேவைகள் போய் சேரணும், அவர்கள் அதனை பயனடையணும். நம்மளுடைய வெற்றி அங்கே தான் இருக்குது, உங்களுடைய சாதனைகளும் அங்கே தான் இருக்குது. இந்த இனிமையான இந்த மாலை வேளையில் புதிதாக எனக்கு முன்னாடியே மெர்சி அக்கா வந்துட்டு போயிருக்காங்க. உண்மையிலேயே மிகச் சிறப்பு. அவர்கள் வந்து ஆரம்பித்தது உண்மையிலேயே உங்களுக்கு பெரிய கிஃப்ட். உங்களுடைய பணிகள் சிறப்பாக செவ்வனே செயல்பட எனது மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.